நவராத்திரியினுடைய 7ஆம் நாள்ல அம்பிகையை வழிபடக்கூடியவர்கள் காலையில 8லிருந்து 9 மணிக்குள்ள பூஜையை முடித்து மாலையில 3:15 இருந்து, அதாவது 3:15 இருந்து 4:15 பூஜையை செய்வது அபரிமிதமான பலனை கொடுக்கும், பலவிதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நவராத்திரியினுடைய 7வது நாள்ல நாம சாம்பவி அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபடுறோம். இந்த நவராத்திரியினுடைய 9 நாட்களும் கன்னியா பூஜை செய்யக்கூடியவர்கள் நவராத்திரியினுடைய 7வது நாளான இன்னைக்கு 8 வயது நிரம்பிய ஒரு சின்ன பெண் குழந்தையை அம்பிகையாக நினைத்து பூஜித்து வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாம்பவி அப்படிங்கிற அம்பிகையை நாம இந்த நாள்ல வணங்குறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு குடும்ப வாழ்க்கையில பலவிதமான நிம்மதியும் சுகங்களும் கிடைக்குமா. சாம்பவி அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சதா சர்வ காலமும் சாம்பனோடையே, அதாவது சிவபெருமானோடையே இணை பிரியாமல் இருக்கக்கூடியவளுக்கு சாம்பவி அப்படின்னு பேர். அதே போல இன்றைய நாள் அன்னைக்கு இறைவியை பூஜிக்கக்கூடிய பெண்களுக்கு கணவனோடு என்றைக்கும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான நிலை ஏற்பட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கி குடும்பம் என்றென்றைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. நவராத்திரியினுடைய 7வது நாளான இன்னைக்கு அம்பிகையை பூஜிக்க விரும்புபவர்கள் பூ மற்றும் மண்ணை கொண்டு திட்டாணி கோலம் போட்டு வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தும்பை பூவால அர்ச்சனை செய்து தாழம்பூவால் அலங்கரித்து எலுமிச்சை சாதத்தை நிவேதனம் செய்து பிலஹரி ராகத்துல கீர்த்தனையை பாடி அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு பரீட்சையில பலவிதமான தேர்ச்சிகள் ஏற்படுமா. அதாவது பரீட்சை எழுதக்கூடிய பெண்கள் நவராத்திரி 7வது நாள்ல சாம்பவி அப்படிங்கிற அம்பிகையை வழிபடுவதனால பரீட்சையில உன்னதமான தேர்ச்சியை அடையலாம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல 7வது நாளான இன்னைக்கு அம்பிகையை வழிபடுவதனால பதவி உயர்வு கிடைத்து தேக அழகு கூடி பலவிதமான நல்ல எண்ணங்கள் ஏற்பட்டு தீய எண்ணங்கள் அனைத்தும் நீங்கி உயர்ந்த நல்ல கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.